அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இந்த பட்டன் ரோஸ் என்னோட ஃபேவரட்டான பட்டன் ரோஸ். ஏன்னா நிறைய பூ பூக்கும், செடி முழுக்க பூக்களாக பூக்கும், நிறைய மொட்டுக்கள் எடுக்கும். பாருங்கள், நம்மளுடைய கார்டனில் இருக்க அந்த பட்டன் ரோஸ் எந்த அளவுக்கு சைட் பிரான்ச்சஸோட நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு பாருங்கள். எவ்வளவு துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். பூச்சி தொந்தரவுகள் எதுவுமே இல்லாமல் செடி வளர்க்குறதுங்கிறது ஒரு பெரிய சவால். அந்த மாதிரி வளர்ந்த செடி தான் இந்த அளவுக்கு புஷியாக வரும். இல்லைன்னா பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னா செடி அந்த அளவுக்கு வளர்ச்சி நல்லா இருக்காது. ஸோ நம்ம உரம் கொடுக்கறத தாண்டி மருந்தடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன். திருப்பியும் அதே தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உங்களுடைய செடியுமே நல்லா படர்ந்து புஷ்ஷியாக வரணும்னா நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அதுவே போதுமானது. அதில் இருக்க சத்துக்கள்லேயே செடிகள் இந்த அளவுக்கு நல்லா அழகாக வளரும். செடிகள் வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கிற விதத்தில் தான் இந்த ரோஸ் பெஸ்டியை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்களும் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.